ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நான் என்ன செய்ய போகிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு இது பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து முழு கோதுமை வாங்கி அரைச்சி அரைச்சது, அதனால் அரை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அடுத்தது இது காலிஃப்ளவருக்கு வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதை தான் நான் இன்றைக்கி பண்ணுறது சப்பாத்திக்கு. அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம். இப்போ தக்காளியை அரைக்கணும், இஞ்சி பூண்டு அதில் போட்டு அரைக்கணும். அடுத்தது வந்து இது கடலைப்பருப்பு வந்து சவுச்சவ் இருக்குது, அதுக்கு பொரியல் மத்தியானத்துக்கு அது. அடுத்தது ரசம் வைக்கணும், அவ்வளோதான். நேற்றுக்கு நான் வந்து வெங்காயத்தொக்கு பண்ணேன் பார்த்தீங்களா, அதில் இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். மீதி இந்த டப்பாவில் கொஞ்சம் இருக்குது. இதோ இங்கே பாருங்க, இந்த டப்பாவில் இன்னொரு இன்னொரு டப்பா வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. இது வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்காக இன்றைக்கி சாப்பிடணுன்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பாதாம் வச்சுருக்கேன். இனிமேல் தான் நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம தக்காளியை வந்து அரைச்சிக்கலாம். தக்காளி, சின்ன துண்டு இஞ்சி, இவ்வளோ பூண்டு போட போகிறதில்ல, கொஞ்சமாக போட்டால் போதும். இவ்வளோ பூண்டு, பூண்டு விலை பயங்கரமாக போயிடுது. அடுத்தது நம்ம வந்து இந்த Cauliflower வெட்டி இதில் பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் தாளிக்கும் போது எப்படி எப்படி செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Cauliflower பாருங்கள், எங்களுக்கு தாராளமாக போதும். அந்த பூ இருபது ரூபா வாங்கினேன் ஒரு பூ, சின்ன பூ. இப்போ இதை கட் நான் அதை இண்டக்ஷனில் வந்து வெந்நீர் வச்சுருக்கேன். இப்போ இதை வெட்டிட்டு அதில் போட போகிறோம். போட்டுட்டு சும்மா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட போகிறேன். அதில் மஞ்சத்தூள், உப்பு, எல்லாருக்கும் தெரியும் Cauliflower எப்படி வேக வைக்கணும்னு. அவ்வளோதான், வெட்டிட்டேன். இப்போ அலசிக்கலாம். Cauliflower காலி ஆயிடுச்சு வீட்டில், வாங்கினா தான் இனிமே. இப்போ இதில் நான் போடுறேன் இண்டக்ஷனில். காய் வேக வைக்கிறது, சாதம், குக் குக்கரில் பருப்பு, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு இதில் மஞ்சத்தூள் நல்லா வேகட்டும். சும்மா ஒரு கொதி கொதிச்சா போதும். அதில் இருக்க பூச்சி கீச்செல்லாம் வந்துடும். எப்படி பார்த்தாலும் அதில் பூச்சி இருக்குங்க. இப்போது நம்ம வந்து கடாய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கடாயில் நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லா தான் நான் ஊற்றி தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணையும் வாங்குவேன், கடலெண்ணையும் வாங்குவேன், தேங்காய் எண்ணெயும் வாங்குவேன். சட்னி. அடுத்தது இதில் கடுகு சீரகம் போட போகிறோம். டக் டக்குன்னு வேலையை முடிச்சிடணும். கடுகு, அடுத்தது சீரகம். சீரகம் நல்லா பொடிட்டோம். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல வெங்காயம், வெட்டி வச்சிருக்கல வெங்காயம், அதை நம்ம வதக்க போகிறோம். இப்போ இந்த டயத்தில் வந்து வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து தக்காளியிலே போட்டு அரைச்சிட்டேன். அதனால் இது வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு தக்காளி அதில் ஒரு அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை தூக்கி இதில் போட்டு கலர போகிறோம். அதுக்குள்ளே இது வெந்துடும். வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். தேங்காயெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. இது வேகட்டும். அடுத்த தக்காளி ஊற்றும் போது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த பதத்துக்கு போதும். இப்போ நம்ம இதில் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, தக்காளி இஞ்சி பூண்டு. நான் முன்னாடி இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா அரைச்சி வைப்பேங்க டப்பாலெல்லாம், நமக்கு தேவைம்போது டக்குன்னு பண்ணிடலான்னு. இப்போ பூண்டு விலை ஜாஸ்தினோன்னா நான் அரைக்கிறதே விட்டுட்டேன். இப்படி ரெண்டு பூண்டை போட்டு இப்படி அரைச்சிக்கிறது. ஏன்னா நம்ம எப்போதும் எல்லா சமையலுக்கும் இஞ்சி பூண்டு போட போகிறது இல்லையா, அதனால தான் அப்படி அரைச்சி வைக்கிறது இல்லை. இப்போ இது போட்டுட்டோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் இதுலன்னா, ஒரு தயிர், நல்லா ஒரு ஸ்பூன் திக்கான தயிர், வீட்டிலேயே ஊற்றுனது போதும். இதையும் போட்டாச்சு. அடுத்தது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது தனியாத்தூள். இதுக்கு வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட மாட்டேன், வெறும் தனியாத்தூள் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ஒரு ஸ்பூன் தனியா பொடி, சரிங்களா? அடுத்தது மஞ்சள் பொடி. ஏன்னா நம்ம வந்து காய்க்கு தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும் இல்லையா, அதில் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணுங்க, அப்போ தான் நல்லது. நான் இந்த வாட்டி வந்து எப்போதும் இந்த ஆச்சி மஞ்சத்தூள் தான் வாங்குவேன். நான் இந்த வாட்டி நினச்சிருக்கேன் மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுக்கணும்னு வச்சுருக்கேன். ஒரு அரை ஒரு கிலோவோ இல்லை அரை கிலோவோ வாங்கி அரைச்சி வச்சுக்கணும்னு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், உப்பு போட்டுடலாம். இப்போ உப்பு போட்டாச்சு, எல்லா பொடியும் நம்ம போட்டுட்டோம். இப்போது இந்த மிக்சியை கழுவி நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த காலிஃப்ளவரை வந்து போட போகிறேன். இது நல்ல தண்ணி தாங்க, அதனால் என்னடா அது இப்படி எடுத்து ஊற்றுறாங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ இதை போடுறேன், ஓகேவா? இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது, மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து காலிஃப்ளவர் வேக வச்சு வச்சுருக்கேன்ல, இதோ இப்போ இதை வந்து நம்ம போட போகிறோம். இதில் போட்டுருவோம்.
அந்த மிளகாத்தூள் அந்த மசாலாவோட அந்த Cauliflower நல்லா வெந்துடும். அவ்வளோதான். இது மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றிடலாம் தூர. இது அந்த தண்ணி சுடு தண்ணியில் அந்த ஜிங்கில் ஊற்றுனீங்கன்னா அதில் இருக்க பூச்சியெல்லாம் செத்து போயிடும். நான் மீதியான வெந்நீர் தண்ணியெல்லாம் அப்படி தான் ஊற்றி விட்டுருவேன். இப்போ இதில் கருவேப்பிலை போடணும். கொஞ்சம் கொதிக்கட்டும். ஆயில் பிரிஞ்சு வரணும். வர வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா பொட்டுக்கடலை மாவு ஒரு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டு, சின்ன ஸ்பூனாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் ஊற்ற போகிறோம். அப்படியே டைரெக்டாக போட்டிங்கன்னா கட்டி தட்டிடும். அதனால் வந்து நீங்கள் இப்படி தண்ணியில் வச்சு இப்படி கரைச்சிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை ஊற்றி செய்யும்போது அந்த டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடலை மாவு ஊற்றுறதுக்கும் பொட்டுக்கடலை ஊற்றுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இது சூப்பராக இருக்கும். இப்படி ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவே தேவையில்லைங்க. பொட்டுக்கடலை வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஒரு வீடியோ போட்டிருக்கும் போது ஒரு சிஸ்டர் எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மொர்க மொர்தகாயும் எஸ்தரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மெயில் பண்ணியிருந்தாங்க. சீக்கிரமாக சொல்கிறேன் சிஸ்டர், நானும் ஹஸ்பண்ட் சேர்ந்து வச்சு சொல்கிறோம் அந்த கதையை அவங்கக்கிட்ட. அவங்க தன்னுடைய ராஜ் தன்னுடைய குலத்துக்காக தன்னுடைய ஜன மக்களுக்காக அவ எவ்வளோ அன்பு செலுத்தி அந்த உபவாசம் இருந்து ஜனங்களை எப்படி மீட்கிறான்றது தான் அதனோட ஸ்டோரி. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்டர், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை படிக்க முடிகிறவங்க படித்து பாருங்க. நான் அந்த சிஸ்டர் கேட்டதுக்காக கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு என்னோட ஹஸ்பண்டும் வரணும். ஏன்னா அவங்க டைமும் கொஞ்சம் செட் ஆகலை. செட் ஆன பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஸ்டோரியை சொல்கிறேன். கேட்ட சிஸ்டருக்கு கண்டிப்பாக வரும் சீக்கிரம். நான் ஒரே சின்ன காரியத்தை மட்டும் இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். என்னன்னா, நம்ம அன்பு அன்புன்னு சொல்கிறோங்க. நிறைய இடத்துல நம்ம அன்பா இருக்கோம். நான் அன்பா இருக்கேன், அவங்க மேல பாசமா இருக்கேன், எல்லாமே நம்ம சொல்றோம். ஆனா நம்மளோட வாழ்க்கையில அதை நம்ம வந்து கடைபிடிக்கிறோமானா ரொம்ப கஷ்டம். சில பேருக்குலாம் அதெல்லாம் வந்து விருப்பமே இல்லாம ஏனாதானோன்னு செய்யறோம் இல்ல. அன்பு ரொம்ப முக்கியம். அன்புக்கு விலையே கிடையாது. அன்புக்கு பொறாம கிடையாது. அன்புக்கு பயம் கிடையாது. பூரணம் நமக்கு உள்ளத்துக்குள்ள இருந்து அன்பு வரும்போது அந்த அன்பு வந்து யாரும் சொல்லி வந்து நம்ம அன்பு வராதுங்க. அதை தான் அது அந்த கதையில எஸ்தருடைய ராஜாத்தியோட கதையில இந்த அன்பை குறிச்சு நிறைய வரும். அன்போடு அவ ஜனங்களை எப்படி நேசிக்கிறா அப்படின்றத குறிச்சு வரும். அதை கண்டிப்பா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன். அதுக்கு டைம் கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கும் போது கண்டிப்பா உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்றேன். இன்னைக்கு இந்த சின்ன காரியத்தை உங்ககிட்ட சொல்றேன். எல்லாத்தையும் மேக்சிமம் நம்ம அன்பா இருக்க பழகுவோம். நமக்கு சண்டை வேண்டாம், அன்பா இருக்க பழகுவோம். அது நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வந்தோம்னா நம்ம ஆஃப் பண்ணிட போறோம். அவ்வளவுதான், கிரேவி ரெடி. இதை வந்து இதே மாதிரி வச்சுட்டு நீங்க சாதத்துல போட்டு சாப்பிடலாம். இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் நான் இன்னைக்கு இதை கொஞ்சம் போல தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, பத்தாது பார்த்தீங்களா? அதனால கொஞ்சம் போல தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், போதும். இப்போ இதை நல்லா கொதிச்சு ஆயில் பிரிஞ்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு சப்பாத்தி போட போகிறேன். போட்டுட்டு உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, இந்த கிரேவி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை தான் இப்போது ஹஸ்பண்ட் சாப்பிட போகிறாங்க.
அதுவும் இப்போது வெங்காய தொக்கும் வைக்க போகிறேன். வெங்காய தொக்கு சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதை வச்சு தான் நீங்கள் சாப்பிட போகிறாங்க. அடுத்தடுத்து நான் என்னென்ன செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொஞ்சமாக போட்டால் போதும். பூவு மீதி பாருங்கள் எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா? தாராளமாக ரெண்டு பேரும் பத்தும் இல்லை அது. சாப்பிடுப்பா. நான் இன்னைக்கு கடைக்கு போயிருந்தேன்னா காய் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. இந்த பீன்ஸ் இவ்வளவும் இருபது ரூபாங்க. இந்த சவுச்சோ வந்து இருபது ரூபா. அவரைக்காய் பாருங்க இவ்வளோ இருபது ரூபா. அப்புறம் வந்து கத்திரிக்காய் பாருங்க, இது நாட்டு கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் எப்போதுமே கிடைக்காது, ஒரு சில நேரங்களில் தான் கிடைக்கும். சரி, அதனால அதை வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். பாருங்க இவ்வளோ நூக்கலும் இருபது ரூபா. பீர்க்கங்காய் பாருங்களேன், நல்லா பிஞ்சு பீர்க்கங்காய், இவ்வளவும் இருபது ரூபா. மொத்தம் நூற்றி இருபது ரூபா தாங்க இவ்வளோ காயும். சரி, போய் கடை இது ஒரு பதினொன்றரை மணிக்கு போனால் அந்த மாதிரி நாட்டு காய்கள்லாம் வரும். அதனால போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து ஸ்டோர் பண்ணணும், அவ்வளோதான். அடுத்து சாயங்காலம் நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். அது என்ன ரெசிபின்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம அந்த ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாத்தையும் கவர் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் நான் அன்றைக்கி மத்தியானம் வந்து மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன, இது ரெண்டு நாள் வீடியோ. முதல்ல நான் ஒரு வீடியோ காமிச்சிருப்பேன், இது இன்னொரு வீடியோ பாருங்கள். நான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து துவரம்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த ரேஷன் துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு கப்பு வந்து நான் எடுத்து இப்படி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தண்ணியை வடி விட்டுருக்கேன். இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிடணும். வடிச்சிட்டு இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். ரொம்ப மையாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரகரன்னு வராது. அதனால் கொஞ்சம் இது நல்லா தண்ணி வடிஞ்சிடணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு தான் நம்ம வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது மீதி இருந்தால் சாதத்துக்கு நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து ஒரு கப் எடுத்தேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா சோம்பு கொஞ்சம் போட போகிறோம். சோம்பு, அப்புறம் அதில் வந்து நான் வந்து பூண்டு சும்மா அப்படியே போட்டுறேன், உரிக்காம தான் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு உப்பு இதை போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துட போகிறோம். அதுக்கு வந்து தேவையானதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய். புதினா இருந்து போட்டாலும் நல்லாயிருக்கும். புதினா இல்லாதனால கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். இப்போ இதை போய் நான் வந்து முதல்ல கர கர கரன்னு அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இங்கே ஆல்ரெடி வந்து எண்ணெய் வந்து இங்கே காய வச்சு வச்சிருக்கேன். அடுத்தது காஃபி போடணும். இன்னைக்கு டீ போடலை, காஃபிக்காக பால் எடுத்து வச்சிருக்கேன். இது இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம vadai போடும்போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் அரைச்சதுனால இப்படி கரகரன்னு வந்திருக்கு. தண்ணி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு இதுலேயே உங்களுக்கு மையாயிரும். அதனால் தண்ணி இல்லாமல் இப்படி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நல்லா மாவு எடுத்து போட்டுக்கலாம்.
கொஞ்சம் இப்படி பருப்பு இருக்கும் பார்த்தீங்களா, இதையும் இதில் போட்டுக்கிறேன். போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். அடுத்தது கொத்தமல்லி. கொத்தமல்லி புதினா போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வடைக்கு. நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். வெங்காயம் போட்ட உடனே உங்களுக்கு இது புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்ட உடனே உங்களுக்கு பருப்போட குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் தெரியும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோன்னு இருந்தது. இப்போ பாருங்கள். இப்போ இதை நம்ம vadai தட்டி போட போகிறோம். அங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். காய காயட்டும். காஞ்சிட்டு நான் தட்டி பாருங்கள். இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போடணும், நான் அதை சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் அதை மிளகா ஊற வச்சுருந்தீங்கன்னா அதை கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஊற வைக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பேன். அது வேணுங்கிற போது போட்டுக்கிடுவேன். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போதுமே நான் பருப்போட செய்யும்போது கொஞ்சம் துவரம் பருப்பு போடுவேன். அதனால சரி நான் என்ன நினச்சேன்னா, சரி வெறும் துவரம் பருப்புல நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஊற வச்சேன். ஃபஸ்ட்டு டைம் ஒரு நாள் செஞ்சேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோக்காக இதை இன்னைக்கு ஷூட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஈவினிங்க்கு வந்து இந்த வடையும் காஃபி தான். அன்றைக்கி டீ போடலை, காஃபி தான். சூப்பரான ப்ரூ காஃபி. அவ்வளோதான், குடிச்சிட்டு அடுத்தது வேலை நிறைய இருக்குது. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். காலையில் நான் செஞ்ச வேலை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Cauliflowerல ஒரு gravy பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.